ஆண்டுடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நீங்கள் சுகமாயிருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். நல்ல வார்த்தை என்கிறதான இந்த ஒளி தொகுப்பு உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. கர்த்தர் உங்களை இம்மட்டும் நடத்தினவர், இனிமேலும் உங்களை நடத்த அவர் வல்லமையுள்ளவர். இன்றைய நாளிலும் தேவன் உங்களுக்கும் எனக்கும் தருகிற ஆண்டவருடைய வார்த்தை மத்தேயு சுவிசேஷம் எட்டாவது அதிகாரம் எட்டாவது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். ஒரு வார்த்தை மாத்திரம் சொல்லும், அப்பொழுது என் வேலைக்காரன் சொஸ்தமாவான். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. நீங்களும் நானும் சொஸ்தமடைவதற்கு, ஆசீர்வதிக்கப்படுவதற்கு, உயர்த்தப்படுவதற்கு, மேன்மை அடைவதற்கு, நாம் விரும்புகிற ஒரு பாதையில், நாம் விரும்புகிற ஒரு மேன்மையை நம்முடைய வாழ்க்கையில் நாம் அடைவதற்கு எதெல்லோ செய்ய வேண்டும் என்பது அல்ல. கர்த்தருடைய ஒரே ஒரு வார்த்தை நாம் விரும்புகிற எல்லா ஆசீர்வாதத்தையும் நம்முடைய வாழ்க்கையில் தர வல்லமை உள்ளது. கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நூற்றுக்கு அதிபதியை குறித்து இந்த இடத்தில் நாம் அதை தான் வாசிக்கிறோம். அவன் நூற்றுக்கு அதிபதியாயிருந்தான். அவனிடத்தில் அநேக வேலைக்காரர்கள் இருந்தார்கள். ஒருவனை வா என்றால் வருவான், போவென்றால் போவான். இருந்த அவ்வளவு அதிகாரத்தோடு இருந்த ஒரு மனிதன், அவனுடைய வேலைக்காரன் வியாதியா இருக்கிறான். அந்த வியாதியான நேரத்தில் இயேசு இருக்கிறார், பக்கத்தில் இருக்கிறார் என்பதை அறிந்த அந்த ஸ்தோத்திரம் நூற்றுக்கு அதிபதி தன்னுடைய வேலைக்காரனுடைய சுகத்திற்காக இயேசுவினிடத்தில் அவன் வீட்டிலிருந்து சற்று தூரம் போய் இயேசுவினிடையே பார்த்து, ஆண்டவரே, என் வேலைக்காரனுக்கு நீர் இறங்க வேண்டும் என்று அவன் வேண்டிக் கொள்ளுகிறான். சில அதிகாரங்களில சில சுவிசேஷங்களை வாசிக்கிறோம். அவர் அவனுடைய வீட்டை நெருங்கி வரும் பொழுதே அவன் அவரை தடுத்து விட்டான் என்று வேதத்துல வாசிக்கிறோம். தடுத்து என்ன செய்தானா, நீர் என்னுடைய வீட்டிற்கு வருவதற்கு நான் பாத்திரவான் அல்ல, நீர் எவ்வளவு பெரிய தேவன், மகத்துவமான தேவன், வல்லமையில் பெரியவர் என்பது எனக்கு தெரியும். ஆனாலும் உம்முடைய காலடி என்னுடைய வீட்டில் படுவதற்கு நான் எவ்வளவேனும் தகுதியுடையவன் அல்ல. ஆனால் எனக்கு ஒரு நம்பிக்கை உண்டு, எனக்கு ஒரு விசுவாசம் உண்டு. நீர் இருக்கிற இடத்தில் இருந்து ஒரே ஒரு வார்த்தை சொல்லுவீரானால் என் வேலைக்காரன் எங்கு இருக்கிறானோ இந்த வார்த்தை அவன் எவ்வளவு தொலைவில் இருந்தாலும் இந்த வார்த்தை அவனை சுகமாக்கும் என்று அவன் சொன்ன பொழுது இயேசு ஆச்சரியப்பட்டு, இப்படிப்பட்ட விசுவாசத்தை நான் இஸ்ரவேலர்களுக்குள் காணவில்லை என்று தேவன் அவனை புகழ்ந்தார். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய நாளிலும் தேவன் உங்களுக்கு சொல்லுகிற வார்த்தை, தேவன் ஒரே ஒரு வார்த்தை சொல்லுவாரானால் அவருடைய ஒரு வார்த்தை உங்களுடைய எந்த சூழ்நிலைகளிலும் எப்பேற்பட்ட மாற்றத்தையும் உண்டு பண்ண அது வல்லமையுள்ளது. நம்முடைய நம்பிக்கை தேவனை முழுவதும் சார்ந்திருக்குமானால், நாம் தேவனை முழுவதும் நம்பியிருப்போமானால், நம்மிடத்தில் தேவன் விரும்புகிற தாழ்மை இருக்குமானால், கர்த்தர் நிச்சயம் உங்களை அப்படி ஆசீர்வதிக்க அவர் வல்லமையுள்ளவர். ஒரு வார்த்தை, ஒரு வார்த்தை சொல்லும், அப்பொழுது நான் வீடு கட்டிடுவேன், அப்பொழுது நான் ஆசீர்வதிக்கப்பட்டுருவேன், அப்பொழுது என் ஊழியம் பிரகாசமாயிரும், அப்பொழுது எனக்கு குழந்தை பாக்கியம் கிடைச்சிரும், அப்பொழுது எனக்கு நல்ல ப்ரமோஷன் கிடைச்சிரும், அப்பொழுது எனக்கு நான் விரும்புகிற ஸ்தோத்திரம் மன விருப்பம் நிறைவேறும். ஒரு வார்த்தை சொல்லுங்க ஆண்டவரே, நீங்க இருக்கிற இடத்துல இருந்து சொல்லுங்க, எந்த தொலைவானாலும் உம்முடைய வார்த்தை அவ்வளவு தொலைவுக்கும் கிரியை செய்ய வல்லமையுள்ளது என்று தேவனை நீங்கள் நம்பி பாருங்கள். கர்த்தருடைய ஒரு வார்த்தை நீங்கள் விரும்புகிற காரியத்தை உங்கள் வாழ்க்கையில் செய்து எதிர்பாராத திருப்பத்தை உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படுத்த அது வல்லமையுள்ளது. நாம் ஜெபிப்போம். எங்கள் நல்ல பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம். ஒரு வார்த்தை சொல்லும், உம்முடைய ஜனங்கள் ஆசீர்வதிக்கப்படட்டும், உம்முடைய ஜனங்கள் உயர்த்தப்படட்டும். ஆண்டவரே, உம்முடைய ஜனங்களுடைய தலைகள் ஆண்டவரே மகிமையாய் உயர்த்தப்பட்டு அவர்கள் விரும்புகிற அந்த ஸ்தானத்தில் போய் நிறுத்துவதற்கு, நிற்பதற்கு உம்முடைய ஒரு வார்த்தை இன்றைக்கு உம்முடைய பிள்ளைகளுக்கு உண்டாகட்டும். நன்மையான காரியங்களை, ஈவுகளை கர்த்தர் நீர் செய்யும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். கிருபைக்குள் தாழ்த்துகிறோம். பெரிய காரியங்களை செய்யும் இயேசுவின் அற்புதமான நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். Have a good day. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.